ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் எக்கனாமிக்ஸில் இருக்க ஒரு முக்கியமான டாபிக்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஜிஎஸ்டி. ஜிஎஸ்டி அப்படின்னா goods and service tax. தமிழில் சரக்கு மற்றும் சேவை வரி அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி இல்லைன்னா பண்டங்கள் மற்றும் பணிகள் வரி அப்படின்ட்டு சொல்லுவாங்க. முதன் முதலில் அறிமுகப்படுத்திய நாடுன்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரான்ஸ். அவங்க 1954லே அறிமுகப்படுத்தியிருப்பாங்க. அடுத்து இந்தியாவில் ஜிஎஸ்டி அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் அறிமுகப்படுத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு 122வது சட்ட மசோதா 2016இல் தாக்கல் பண்ணியிருப்பாங்க. 101வது சட்ட திருத்தம் 2016இல் ஜிஎஸ்டி ஆட் பண்ணியிருப்பாங்க. ஜிஎஸ்டி காரணமாக நீக்கப்பட்ட சரத்து பார்த்தீங்கன்னா 268இல் ஏ. ஆர்டிக்கல் 279இல் ஏ வந்து ஜிஎஸ்டி கவுன்சில் பற்றி சொல்லியிருக்கோம். ஆர்டிக்கல் 269 ஏ ஜிஎஸ்டி பகிர்வு பற்றி சொல்லியிருப்பாங்க. ஜிஎஸ்டி பரிந்துரை பண்ண குழு பார்த்தீங்கன்னா கெல்கர் குழு. இந்தியாவில் ஜிஎஸ்டி பாராளுமன்றத்தில் ஒப்புதல் பெற்ற ஆண்டு மார்ச் 29, 2017. ஜிஎஸ்டி நடைமுறைக்கு வந்தது பார்த்தீங்கன்னா ஜூலை 1, 2017. ஜிஎஸ்டியோடைய தலைவர் மத்திய நிதி அமைச்சர். குறிக்கோள் பார்த்திங்கன்னா ஒரு நாடு ஒரு அங்காடி ஒரு வரி. இதுதான் ஜிஎஸ்டியோடைய குறிக்கோள். ஜிஎஸ்டி அப்படிங்கிறது மறைமுக வரி. அப்புறம் இது வந்து ஒரு முனை வரி. அனைத்து மறைமுக வரிகளையும் மாற்றுவதை நோக்கமாக கொண்டது. அப்படின்னா நிறையா மறைமுக வரி எல்லாத்தையும் நீக்கிட்டு ஒரே ஒரு மறைமுக வரி அப்படிங்கிற மாதிரி கான்செப்டில் ஜிஎஸ்டி கொண்டு வந்திருப்பாங்க. இந்தியாவின் ஜிஎஸ்டி மாதிரி பார்த்திங்கன்னா கனடா. கனடா நாட்டுடைய ஜிஎஸ்டி மாதிரியை தான் இந்தியாவில் ஃபாலோ பண்ணுவாங்க. அதை இரட்டை ஜிஎஸ்டி மாதிரி அப்படின்ட்டு சொல்லுவாங்க. இந்த ஜிஎஸ்டி அப்படிங்கிற கான்செப்டை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கொண்டு வந்த மாநிலம் பார்த்திங்கன்னா அஸ்ஸாம். செகண்டாக கொண்டு வந்த மாநிலம் பீகார். நம்ம தமிழ்நாட்டில் வந்து 28வது மாநிலமாக ஜிஎஸ்டியை கொண்டு வந்திருப்பாங்க. முன்பு இருந்த ஜிஎஸ்டி வரி விகிதங்கள் பார்த்தோன்னா 0%, 5%, 12%, 18% மற்றும் 28%. இப்போது GST 2.0 அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் வந்துட்டுருக்கு. இப்போ ரீசெண்டாக 56வது கவுன்சில் கூட்டம் ஒன்று நடந்திருக்கும். அதில் 12% மற்றும் 28% இருக்கிற வரிகளை நீக்கியிருப்பாங்க. 5% மற்றும் 18% இந்த ரெண்டு வரிகளை மட்டும் விதிச்சிருப்பாங்க. இந்த வரி விதிப்பு வந்து செப்டம்பர் 22, 2025 முதல் நடைமுறைக்கு வரும். இந்த GST 2.0 எந்தெந்த பொருட்களுக்கு எவ்வளவு வரி விதிச்சிருக்காங்க அப்படின்னு பார்க்கலாம். இப்போ பார்க்குறது வரி விலக்கு பெறும் பொருட்கள். இந்த பொருட்களுக்கு எல்லாமே வரி எதுவுமே கிடையாது. என்னென்ன பொருட்கள் பார்க்கலாம். பால், சென்னா, பன்னீர், ரொட்டி, பரோட்டா, பென்சில், அழிப்பான், ஷார்ப்னர், பேஸ்டல்கள், வரைபடங்கள், நோட்டு புத்தகங்கள் மற்றும் புவிக்கோளம்.
அடுத்து உயிர்காக்கும் 33 மருந்துகள், தனிநபர் ஆயுள் மற்றும் காப்பீடு பிரீமியம், இது எதுக்குமே வரி எதுவுமே கிடையாது. அடுத்து வரி மாறும் பொருட்கள். முன்னாடி இருந்த பழைய வரியை மாற்றிட்டு இனிமேல் வர பொருட்கள் எல்லாமே 5% அப்படின்ட்டு மாற்றிருப்பாங்க. இனிமேல் எந்தெந்த பொருட்களுக்கு 5% வரி அப்படின்ட்டு பார்க்கலாம். ஹேர் ஆயில், கழிவறை சோப்பு, சோப்பு பார்கள், ஷாம்புகள், ப்ரஷ், பேஸ்ட், சைக்கிள்கள், சமையலறை பாத்திரங்கள். அடுத்து பால் பாட்டில்கள், நாப்கின், டயஃபர், புஜியா, பாஸ்தா, சாஸ்கள், உடனடி நூடுல்ஸ், சாக்லேட்டுகள், காஃபி, பதப்படுத்தப்பட்ட இறைச்சி, கார்ன்ஃப்ளக்ஸ், வெண்ணெய், நெய். அடுத்து பாட்டில் குடிநீர், பழ ஜூஸ்கள், பிஸ்கட், பாக்கெட்டில் அடைக்கப்பட்ட தின்பண்டங்கள், சில வகை காலணிகள், ஆடைகள், தையல் எந்திரம், குடைகள், உலர் பழங்கள், உறைந்த காய்கறிகள். நெக்ஸ்ட் உரம், பூச்சிக்கொல்லி மருந்து, டிராக்டர், அறுவடை எந்திரம், உரம் தயாரிக்கும் எந்திரம். அடுத்து தெர்மோமீட்டர், மருத்துவ தர ஆக்சிஜன், நோயறியும் கருவிகள், மூக்கு கண்ணாடிகள். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா 5% ஜிஎஸ்டி வரியாக இப்போ மாற்றிருக்காங்க, GST 2.0 அப்படிங்கிற கான்செப்டில். அடுத்து எந்தெந்த பொருட்களுக்கெல்லாம் 18% கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கலாம். ஏசி, டிவிக்கள் 32 இன்ச்சுக்கு மேல், மானிட்டர்கள், ப்ரொஜெக்டர்கள், பாத்திரம் கழுவும் எந்திரங்கள். அடுத்து 350 சிசிக்கு உட்பட்ட மோட்டார் சைக்கிள்கள், மூன்று சக்கர வாகனங்கள், 1200 சிசிக்கு உட்பட்ட பெட்ரோல், எல்பிஜி, சிஎன்ஜி கார்கள். அடுத்து 1500 சிசிக்கு உட்பட்ட டீசல் மற்றும் டீசல் ஹைபிரிட் கார்கள், சரக்கு போக்குவரத்திற்கான மோட்டார் வாகனங்கள். இது எல்லாமே 18%க்குள்ளே வரும். அடுத்து ஒரு சில பொருட்களுக்கு பார்த்தீங்கன்னா 40% வரி விதிச்சிருப்பாங்க. சிகரெட், பான் மசாலா, குட்கா, கார்பனேற்ற குளிர்பானங்கள், பெரிய அளவிலான பிரீமியம் கார்கள். அடுத்து ஜிஎஸ்டியின் உள்ளடக்கங்கள். ஜிஎஸ்டியை மூன்று வகையாக பிரிச்சிருப்பாங்க. First CGST. C அப்படின்னா சென்ட்ரல் அப்படின்ட்டு அர்த்தம். மத்திய பண்டங்கள் மற்றும் பணிகள் வரிகள். இந்த சிஜிஎஸ்டி எது எதுக்கெல்லாம் விதிப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா, மாநிலத்திற்குள்ளே நடைபெறுகிற விற்பனையில் மத்திய அரசால் வசூலிக்கப்படுவதாகும். எக்ஸாம்பிள், மாநிலத்திற்குள் ஆர் யூனியன் பிரதேசத்திற்குள். கல்வி கட்டணம் வரி வந்து இந்த சிஜிஎஸ்டிக்கு ஒரு எக்ஸாம்பிள். அடுத்து செகண்ட் எஸ்ஜிஎஸ்டி. எஸ் அப்படின்னா ஸ்டேட், மாநில பண்டங்கள் மற்றும் பணிகள் வரி. மாநிலத்திற்குள்ளேயே நடைபெறுகிற விற்பனையில் மாநில அரசால் வசூலிக்கப்படுவதாகும். எக்ஸாம்பிள், மாநிலத்திற்குள் ஆர் யூனியன் பிரதேசத்திற்குள் பொழுதுபோக்கு வரி, பரிசு சீட்டு வரி, இந்த வரிகள் எல்லாமே எஸ்ஜிஎஸ்டிக்கு எக்ஸாம்பிள். அடுத்து தேர்ட் ஐஜிஎஸ்டி. ஐ அப்படின்னா இன்டகிரேட்டட், ஒருங்கிணைந்த பண்டங்கள் மற்றும் பணிகள் வரி.
மாநிலங்களுக்கு இடையில் நடைபெறுகிற விற்பனையில் மத்திய அரசால் வசூலிக்கப்படுவதாகும். எக்ஸாம்பிள், ரெண்டு மாநிலங்கள் வேறு வேறு மாநிலங்களுக்கு இடையில் நடைபெறுகிற விற்பனையை பற்றி சொல்லியிருப்பாங்க ஐஜிஎஸ்டி. மகாராஷ்டிரா மாநிலத்திலிருந்து தமிழ்நாட்டிற்கு பொருள் விற்பனை, இது வந்து ஐஜிஎஸ்டிக்கு ஒரு எக்ஸாம்பிள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.